இவ்வளோ பெரிய வீடு உங்கள் கையில் முன் பணமாக 10 லட்ச ரூபா இருந்தால் போதுங்க. இந்த வீடை நீங்கள் சொந்தமாக்கலாம். இந்த வீடோட எக்ஸாக்ட் லொகேஷன் பார்த்தீங்கன்னா வண்டலூர் மண்ணிவாக்கத்தில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா 9 ஏக்கரில் 153 பிளாட் போட்டிருக்காங்க. எல்லா ஃபேசிங்லேயும் இருக்குது. கார்னர் பிளாட்ஸ் இருக்குங்க. ஃபேஸ் 1 ஃபேஸ் 2ன்னு பிரித்து இவங்க போட்டிருந்தாங்க. ஃபேஸ் 1 வந்து கம்ப்ளீட்டாக சோல்ட் ஆயிடுச்சு. இப்போ ஃபேஸ் 2ல் பார்த்தீங்கன்னா 153 பிளாட்டில் வெறும் 35 பிளாட் மட்டும்தான் அவைலபிள் இருக்குங்க. உங்களுக்கு பிளாட் சைஸ் பொறுத்த வரைக்கும் 900 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து அப் டு நீங்கள் 3000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் எடுத்துக்கலாம். இண்டிவிஜுவல் ஹவுஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 65 லேக்ஸில் 2 BHK 2 blocks அவங்களே கட்டி தராங்க. நான் ஓப்பனிங்கில் கட்டினது ஆல்ரெடி 65 லேக்ஸ் கட்டினது தான், அது ஆல்ரெடி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதே மாதிரி வேணாலும் கட்டி தருவாங்க. இல்லை உங்களுக்கு கஸ்டமைஸ்டாக வேணாலும் உங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்டில் இவங்க கட்டி தருவாங்க. இங்கே அம்யூனிட்டிஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 24x7 சுற்றி காம்பவுண்ட் வாலு, கேட்டட் கம்யூனிட்டிங்க. உங்களுக்கு EB connection, solar light, black top already சைட்டுக்குள்ளே உங்களுக்கு 20க்கு மேற்பட்ட வீடுங்க வந்துருச்சு. அதுதான் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறது. இங்கே லேண்டோட ஸ்கொயர் ஃபீட் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இதோட கவர்மெண்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா 2022லேருந்து 23 அப்போ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2000 ரூபா கவர்மெண்ட் வேல்யூ இருந்துச்சுங்க. இப்போ 2025 கவர்மெண்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா 3500 இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு முன்னாடி இன்னொருத்தவங்க ப்ராஜெக்ட் போட்டுருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா லேண்டோட ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு பார்த்தீங்கன்னா 5500 விற்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ப்ரைஸ் 4500 பர் ஸ்கொயர் ஃபீட் கொடுக்குறாங்க. ஏன் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்கன்னா இவங்களோட ஓன் சைட்டுங்க, அதனால தான் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க. ஸோ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் நீங்கள் லேண்ட் இல்லை வீடு கட்டி வரணும்னு பார்த்தீங்கன்னா இந்த சைட்டு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் சொல்லலாம். ஸோ டேரெக்டாக வந்து கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணலாம். ஏன்னா இந்த ரேட்டுக்கு இன்னொரு 5 வருஷம் கழிச்சு கிடைக்காதுங்க. ஸோ டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுங்கள். பை.